இது என்ன வண்டினா ஹோண்டா டியோ வண்டி. இது என்ன சர்வீஸ் ஜென்ரல் செக்கப்புக்கு எல்லாம் வேலைக்கு வந்துச்சு. இதில் முக்கியமான தகவல் என்னென்னா பிரேக் ஷூ மாற்ற வந்துச்சு. பிரேக்கு சுத்தமாக இல்லை. அப்புறமா பிரேக் ஷூ மாற்றுறதுக்கு பிரேக் ஷூ தான் ஒரிஜினல் தான் வாங்கியிருக்கேன். வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் எதுக்கு வீடியோ ஆன் பண்ணுறதுன்னு தெரியும். இது வந்து இரநூத்தி அறுபது ரூபா ஒரிஜினல் ஷூ. ஒரிஜினல் ஷூ வாங்கி மாட்டுங்க. இதில் இன்னும் முக்கியமான தகவல் என்னன்னாக்கா இந்த நட்டை கழட்ட முடியல, நட்டு சக்காக இருந்துக்குச்சு. நான் இந்த பவுலு இந்த பெட்டு டாமி எல்லாமே போட்டு ட்ரை பண்ண நட்டு கலரில் அது போகிற எல்லாம் இல்லை. இந்த நட்டை எப்படி ஈஸியாக அழகாக வெட்டி எடுத்துருக்கேன் பாருங்க. இந்த மிஷினு இந்த சுவிட்சு போர்டுலாம் வாங்கி வச்சுருந்தீங்க, எனக்கு நல்லா யூஸ்ஃபுல்லான பொருள். தெளிவாக பாருங்கள் எப்படி வெட்டியிருக்கேன்னு. நாலு மூலையிலையுமே வெட்டியிருக்கேன். அதாவது மூணு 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 சைடு கரெக்டாக வெட்டிட்டேன். நாலாவது பக்கம் வெட்டும் போது வந்து கரண்ட் போச்சு. அதுவும் லைட்டாக வெட்டும் போச்சு, தட்டினே வந்துருச்சு. நட்டு ஈஸியாக ஃப்ரீயாக சுற்றிடுச்சு. நல்லா பாருங்கள் வெட்டினது எப்படி வெட்டியிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி நட்டு கழட்டலைனாக்க இந்த மாதிரி வெட்டி இது பண்ணிங்கன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சது. அந்த மிஷினுலலாம் வாங்கி வச்சுக்கிறீங்க. நல்ல மிஷினு. இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு பெருசாக ஒன்றும் பயிற்சி ஒன்றும் எடுக்க வேண்டியதில்லை. நானும் வாங்கின புதுசில் பயந்தேன். ஒரு ரெண்டு மூணு பொருளை தனியாக வெட்டி பாருங்கள். வெட்டி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி அந்த பக்குவமும் வந்துடும். ஏன்னா ரொம்ப நம்ம வந்து ஒரு பொருளை நம்ம உபயோகிக்காமல் பயன்படுத்தாமையே அது கஷ்டமாக இருக்கும், சிரமமாக இருக்கும் அந்த மாதிரி நினச்சிக்கிறோம். ஆனால் வந்து பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா ஆகா இவ்வளோ தானா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த மிஷினை புதுசாக பயன்படுத்த, புதுசாக பழசோ பயன்படுத்துகிறவங்க இந்த மட்காடு கண்டிப்பாக மாட்டிக்கிறீங்க. ஏன்னா இது பாதுகாப்பு உள்ளது. இது இருந்தால் தான் இது பல்லுல உடஞ்சாலும் நம்ம மேலே முடிஞ்ச அளவு தவிர்க்கலாம். அடிக்காமல் இல்லை இதில் பட்டு வேற எங்கா சிதறி ஓடிடும். ஆனால் அந்த பல்லு உடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பல்லு உடையிறதுக்கு வாய்ப்பு எப்போ வரும்னாக்கா சிக்குச்சுனாத்தான். இந்த ஏதாவது பிளாஸ்டிக்கு ஏதாவது இந்த மாதிரி இருக்கும்போது உள்ளே சிக்கிடும். அந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பல்லு உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கெல்லாம் இந்த இரும்பு வெட்டையிலலாம் பல்லு பெரும்பாலும் உடையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி பாருங்க, வே இது பண்ணியிருக்கேன், வெட்டி எடுத்திருக்கேன். இந்த இதாக மரம் அடியாக இருக்கா பார்த்தீங்களா? நீட்டாக நூல் பிடிச்சாப்புல போட்டிருக்கேன். சப்போஸ் ஒரு பக்கம் நீங்கள் மரையை அடியாக்குனாலுமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க, நட்டு ஏறும். ஒரு பக்கம் மரையை நீங்கள் வெட்டி எடுத்துட்டாலுமே அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நட்டு நல்லா ஈஸியாக ஏறும். ஆக்டிவாக அந்த மாதிரி வீல் நட்டுலாம் கழட்ட முடியலனாக்கு ஏற்கனவே கேஸில் போய் கட் பண்ணணும், ஆர்க்கில் போய் கட் பண்ணணும்னு முயற்சி பண்ணாங்க. இந்த மிஷினை வாங்கி வச்சுக்கிறங்க, நீங்களே ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். நல்லா தெரிஞ்சுக்கிறங்க. நட்டை வந்து இந்த பாருங்க எப்படி வெட்டியிருக்கேன் பார்த்தீங்களா? மூணு மூலையிலே அழகாக நூல் பிடிச்சாப்புல போட்டிருக்கேன். கொஞ்சம் கண்ணை நட்டு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தட்டினோம்னா வந்துடும். நாலாவது மூலை போடையில் கரண்ட் போச்சு, அதோட விட்டுட்டேன். விட்டுட்டு வெட்டும் வந்தால் போட்டிருக்கேன். வெட்டும் தட்டு தானே லூஸ் ஆகிடுச்சு. ஆமாம், இது வந்து இந்த மிஷின் இல்லைன்னா வாங்கி வச்சுக்கோங்க. நல்லா யூஸ்ஃபுல்லான மிஷினு. இந்த மட்காடு கண்டிப்பாக மாட்டிருங்க. மட்காடு இல்லாமல் இது பண்ணாதீங்க. கண்டிப்பாக நம்ம மட்காடு மாட்டிக்கிறங்க. மிஞ்சி போனால் முகத்தில் கிளாஸ் போட்டு விட்டுவாங்க. அந்த மாதிரி கிளாஸ் இருந்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க. இதுனா ரொம்ப பயனுள்ள பொருள், கண்டிப்பாக வாங்குங்க. ஏன்னா இப்போ நாங்கள் ஆரம்பத்தில் நான் வேலைக்கு சேர்ந்த புதுசில் அந்த நட்டை கழட்ட முடியாட்டி கேஸ் வெல்டு கொண்டு போவோம். அது எவ்வளோ நேரம் கழட்ட ஆகுது அதுக்கு தக்கன தான் பணம் ரூபா கேட்பாங்க. அது கொடுத்து தான் ஆகணும். இல்லை ஏன்னா நமக்கு அடுத்த வேலை ஆகாது. நம்ம குறைச்சி கொடுத்தோம்னாக்க அடுத்து நம்மளுக்கு வேலை பார்க்க மாட்டாங்க. இன்னொன்று என்னென்னா அவங்க ரெகுலராக பார்க்குறவங்க கூட கேட்க வாய்ப்பு இல்லை. அது வேலைக்கு தகுந்த மாதிரி கேட்பாங்க. இருந்தாலும் அது ஒரு அமௌண்ட் வரும். இப்போ இப்போ உள்ள சூழ்நிலைக்கு இந்த நட்டை பையனை கழட்ட கொடுத்தோம்னா குறைஞ்ச இரநூத்தம்பது ரூபா கேட்டிருப்பாப்புல. ஆமாம், இந்த மிஷினை போட்டு கழட்டிலும் அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை. அதனால் அந்த மிஷின் இல்லைன்னா கண்டிப்பான முறையில் வாங்குங்க. நல்லா பயனுள்ள பொருள் இது.